அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
உங்களோட வாழ்க்கையில நீங்க பார்த்து வியந்த இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அம்மன் அப்படின்னா யாரு?
இது ஒரு ஐந்து தலைமுறையை உருவம் கொடுத்து ஒரு கோவிலை கட்டி ஆனந்தவல்லி அம்மன்னு வச்சுருக்காங்க. அந்த ஆனந்தவல்லி அம்மனை மையமாக வச்சு எங்கள் முன்னோர்கள் ஒரு பாடல் ஒன்று பாடுவாங்க.
ம்.
இந்த ஆனந்தவல்லி யார் தெரியுமா?
யாரையா?
இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் ஆனந்தவல்லி தான். உங்ககிட்ட இருந்து எந்த அளவுக்கு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஆனந்தவல்லியோட அனுகிரகத்தை நீ பார்க்கலாம். இந்த பாடலை அவங்க எழுதி வச்சுக்கிட்டு அதை சொன்னாங்கன்னா பல சக்திகள் அவங்கக்குள்ளே இறங்காத அவங்க அனுபவத்தில் பார்க்கலாம்.
ம்.
இதை எடுத்து கடைசியில் ஸ்வாஹா ஆனால் அந்த திருநூறை எடுத்து நெத்தியில் பூசுனா சில பேருக்கு சாமி வந்துடும், சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற நோய் போகும். காய நாண தருமகா காமரூபமில்லாதகா காதலா என காருகா காருகாரு விநாயகா அஷ்டமாசித்தின்னு பேர். மீண்டும் மீண்டும் படித்தாங்கன்னா அவங்க ஆன்மா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஐந்து தலைமுறைகளும் ஐம்பது ஆண்டு அனுபவம் வாய்ந்த சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் தான் நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா,
வணக்கம் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்குமா.
நீங்க உங்களோட வாடிக்கையாளர்களுக்கு இந்த அம்மனை வழிபடு நிறைய விஷயங்களை சொல்லி தருவீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க பார்த்து வியந்த இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அம்மன் அப்படின்னா யாரு?
எங்களோட பாரம்பரியத்தில் எல்லாருமே ஒரு ஐந்து தலைமுறைக்கு ஒரு ஒன்பது தலைமுறையாக அவங்கவுங்களுக்கு சொல்லிட்டு வந்ததில் குறைஞ்சது ஒரு ஐந்து தலைமுறையை உருவம் கொடுத்து ஒரு கோவிலை கட்டி ஆனந்தவல்லி அம்மன்னு வச்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த ஆனந்தவல்லி அம்மனை மையமாக வச்சு எங்கள் முன்னோர்கள் ஒரு பாடல் ஒன்று பாடுவாங்க.
ம்.
அது வந்து அம்பாளுக்கும் துர்க்கைக்கும் சம்பந்தப்பட்டது.
ம்.
நம்ம நேயர்களுக்காக அந்த பாடலை நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா ஏன்னு கேட்டால் இந்த பாடலை அவங்க எழுதி வச்சுக்கிட்டு அந்த அதை சொன்னாங்கன்னா பல சக்திகள் அவங்கக்குள்ளே இறங்காத அவங்க அனுபவத்தில் பார்க்கலாம்.
ம். ம்.
திருநூறை கையில் எடுத்துக்கணும், நல்ல விளக்கை கொளுத்தி வச்சுக்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை நினச்சி ஓம் துர்க்க பரமேஸ்வரி சுந்தரி காளி காக்க பரமேஸ்வரி தாரணசூலி மதங்கி சதங்கி மதத்துக்கொதுங்காசூலி உன்மத மோகினி வாமவிராகி காமகுரத்தி கங்களகாரணி நவகோணத்தின் நாராயணியே சிவகோணத்தில் கிறந்திருந்தவளை இரத்த விராணி இரத்த பரத்தி முந்தியா மோகினி மோகினி மதங்கி சண்டபர சண்டி சாமுண்டி முண்டி வேத விராகி காம கோட்டத்தி காம பாணத்தி சரசூலி இந்திர தேவி சுந்தர விராணி துளுதுர்க்க பார்த்தாயா பொன்னை மாசாணம் புனலை பரிபந்தாயா மேலிட்ட பாரியும் விருத்தலன் தடையும் வாரிட்ட வலது கையில் சூலமும் ஒரு கையில் வாழும் உதித்த கிடையும் பரிவே உழைக்கும் பாவித்தி உழைக்கும் பாசாங்குசமும் அலறியும் பொற்கரமும் எட்டு கையும் அகந்த பத்தனையின் நல்மான ரசமும் கொங்கு போல் சிலையும். இப்படி ஒரு பாடல் அது நீண்டு போகும். ஆனால் இதை எடுத்து கடைசியில் ஸ்வாஹா ஆனால் அந்த திருநூறை எடுத்து நெத்தியில் பூசுனா சில பேருக்கு சாமி வந்துடும், சில பேருக்கு சாமி வந்து நின்றுடும், சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற நோய் போகும்.
ம். ம்.
அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது. இதில் வந்து எல்லா தெய்வங்களையும் கொண்டுட்டு வந்து அந்த ஆனந்தவல்லியில் கொண்டாந்து நிறுத்துவாங்க. ஆனந்தவல்லி அம்மன் வா அதை பேரை சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஆனந்தமய கோஷம்னு இருக்குது. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
மன்னிப்பு சார்.
ஆனந்தமய கோஷத்தை ஆள்பவள் ஆனந்தவல்லி. இந்த ஆனந்தவல்லி யார் தெரியுமா?
யாரையா?
இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் ஆனந்தவல்லி தான்.
ம்.
சந்தோஷமாக பிற வாழ்வதற்கு தானே நீ பெண்ணுக்கு பெண்ணாக உருவெடுத்து வந்திருக்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இந்த எந்த அளவுக்கு பொறுமை இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஆனந்தவல்லியோட அனுகிரகத்தை நீ பார்க்கலாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பெண்களுக்கு சொல்லுவாங்க, ரொம்ப சாந்தமாக இருமா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, கவலைப்படாத.
சொல்லுங்க.
ஏன்னு கேட்டால் சாந்தமாக இருக்க முடியாது.
ம்.
அவள் காளி அவதாரம் படைச்சவ. ஆனால் உயர்ந்த காளி அவதாரம் அப்படியே மனித சிலையே மாலையாக போடுற தன்மை வாய்ந்தவ. அவ்வளோ பெரிய கோபத்தை சின்ன கை குழந்தையாக இருக்கும்போது அது வந்து பச்சிளம் பிள்ளையாக ஆடிக்கிட்டு இருக்கோம், சப்த கன்னிகள்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசாக இருக்கும்போது பெண்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு வகையான படிப்படியாக ஸ்டெப் இருக்குது. அதன்படி அந்த பேரிளம் பெண்ணு வர வரையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோபதாபங்களே இருக்கும்.
ம்.
சில இடத்துல சாட்சிகளாக சொல்லுவாங்க. அதனால் இந்த தெய்வங்கள் எப்படி ஆகும்னா, ஊருக்குள்ளேயே தண்ணியே இல்லை, அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அவ்வளவு பாவ புண்ணியம் செஞ்சாங்கன்னு சொல்லியிருப்பாங்க அந்த காலத்தில்.
ம்.
அப்போ வந்து ஒரு பெண் தன்னுடைய தன்மானத்தை இழந்து இந்த மகாதேவிகிட்ட நின்று, எனக்கு இந்த ஊர் மக்களுக்காக நான் என்னை மறந்த நிலையில் பூமியில் வாழ வந்தேன், என்னை மறந்த நிலையில் உனக்கிட்ட நான் தீபத்தை ஏந்தி வரேன்னு சொல்லிட்டு மாலை மாதம் நேரத்தில் அந்த தீபத்தை தூக்கிட்டு போகும்போது ஊருக்குள்ளே மழை வந்த கதையெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ம்.
அது மாதிரி பெண்கள் வந்து அந்த அக்னியை கையில் ஏந்துவதற்கு அது கையில் ஏந்தனா எதிரிக்கு ஆபத்து, மனசுக்குள்ளே ஏந்தினால் அவளுக்கே ஆபத்து. ஒரு குடும்பம் நடத்துகிற ஒரு பெண்ணை எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிக்கிறான்றது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஜாதகத்தை கையில் வாங்கி பார்க்கும்போது அவங்க எங்கே போவாங்க? வயசாயிடுது, இல்லை அவங்களோட அப்பா அம்மா இல்லை, அடுத்த குருக்கிட்ட தான் வருவாங்க. அப்போ வரும்போது அவங்க எழுபது எண்பது வயசானாலும் சரி, அவங்க வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க, ஐயா எனக்கு வேறு யாருமே இல்லையா. ஆனால் அடப்போம்மா, யாரும் இல்லைன்னு ஏமாத்த விடுற, பக்கத்தில் என்ன இருக்குது, அப்படியே சமாளித்து அந்த வார்த்தைகளை பேசி அவங்கள சார்ந்த ரூபமாக்கி அந்த அம்பாளை எப்படி பூஜிக்கணுன்ற தெரியும்.
ம்.
அந்த ரூபத்தில் நம்ம இந்த பெண்களை அமைதிப்படுத்தி அவங்க வீட்டு குலதெய்வத்தை அவங்கள கும்பிட வச்சு அந்த குலதெய்வத்தின் மூலமாக அவங்களுக்கு சக்திகள் பெற வைப்பதுபடி நான் பல பேருக்கு சொல்லி பல பேர் எங்கிட்ட அவங்க அந்த அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அதன்படி சொல்கிறதுல ஆனந்தவல்லி அம்மன், ஏன் அங்காள பரமேஸ்வரி, வராகி காலத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் வெளியிடுறாங்கன்னா, இப்போ போய் வராகி அம்மன்றது மண்ணுக்குள்ளே இருக்க கிழங்கு எடுக்கிறது, அதை சாப்பிட்டு நிற்கிறது மகாவிஷ்ணுவுக்கு அவதாரமாக வந்ததுன்னு நம்ம சொல்கிறோம்ல. இப்போ மண்ணை நோண்டுற அளவுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு ராக்கெட்டை எங்கே விட்டோம்? வானத்தில் விட்டோம். இன்றைக்கி ராக்கெட்டு இங்கே மண்ணில் பூந்து இன்னொரு நாட்டில் போய் நுழையுது. அப்போ வராகி அம்மனுடைய அவதாரம் வந்திருக்குன்னு தானே அர்த்தம். அந்த அளவுக்கு கொடூரம் எங்கேருந்து வந்தது? பெண்களுடைய தவப்பயன் பாதிக்கப்படும் பொழுது, அவங்களுடைய சக்திகள் அடக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கவனத்தில் தன்னை தப்பிக்கிறதுக்குள்ள வழிகளை தேடும்போது தான் அவங்களோட இயற்கையான அந்த ஞானத்தை ஒரு தெய்வீக தன்மையை விட்டு வெ வெளியில் வராங்க, ஆக்ரோஷம் ஆகிறாங்க. நேற்று கல்யாணம் பண்ணுறாங்க, நாளைக்கு என்னன்னாக்கா ஹைகோர்ட்டில் போய் நின்றுடுறாங்க, நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னு கேட்டால் அறியாமை, அவங்களுடைய அனுபவம் இல்லாதது, சமூகத்தில் இருக்கின்ற நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாத தன்மை, அவங்களுக்கு இருக்க உரிமையே அவங்களே புரிஞ்சிக்கல. சலுகைகள் பல இருக்குது, இருந்தாலும் அந்த சலுகைகள் பற்றிலாம் இவங்க யோசிக்கிறதில்ல.
ம்.
வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம். அப்போல்லாம் பத்து குழந்தைங்க பன்னெண்டு குழந்தைங்க ஒரு வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு சமூகம் மாதிரி வளர்ந்தாங்க. இப்போ ஒத்த குழந்தை, அதுவே கண்ணாடியை பற்றி பேச ஆகணும், அதே கண்ணாடிக்கு ஏற்றாப்புல முட்டிக்கிட்டு நிற்கணும். அப்போ அந்த சமூகத்தில் அந்த குழந்தைய தனக்குத்தானே முடிவெடுக்க முடியாமல், அதே பெற்றவங்கள்ட்டே திருப்பி போக முடியாமல் அது தனிமைப்படுத்தப்பட்டு பாதிக்கப்படும் போது அது சொல்லில் அடங்காது. நான் சமீப காலமாக பார்க்குற ஒரு ஜாதகத்திலையும் என்னோடய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவங்கவுங்க அதுக்குள்ளே என்றைக்காவது ஒரு நியாயம் பிறக்குன்னு வாழுறவங்க பல பேர்.
ஆனா இந்த சமூகத்துல அதிகமா பாதிக்கப்படுறது பெண்ணுன்னு நினைக்கிறீங்களா ஆணுன்னு நினைக்கிறீங்களா ஐயா நீங்க?
ஒரு ஆன்மா, அது ஆணாக இருந்தான்னா பெண்ணாக இருந்தால், சத்தியம் தவறக்கூடிய யாராக இருந்தாலும் அன்பு என்ற உணர்வு தெரியாதவர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
ம்.
அறிவு என்ற விளக்கத்திற்கு துணை போகாதவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அன்பே சிவம், அறிவே யுகம். இந்த யுகத்தில் வாழ்வதற்கு அன்பான சிவத்தை நீ புரியணும். ஜீவனாக இருக்கின்ற உயிர்தான் சிவம். உன்னுடைய உடலாகிய அதுக்குள்ளே அந்த அன்பை எப்படி செலுத்து, உன்னோட ஆர்கன்லாம் எப்படி செயல்பட வைக்கணும், உன்னுடைய உள்பொருள், உன்னுடைய வலதாரைக்கல் இடதாரைக்கல் இடது வென்றிக்கல் வலது வென்றிக்கல் கீழ்ப்பெருஞ்சரை மேற்பெருஞ்சரை, இது போல் உள் உறுப்புகளை எப்படி இயக்கணும். இதுக்கு தான் தெய்வீக வழிபாடை வெளியில் வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ளவங்க குளிச்சு மொழிவிட்டு அங்கேருந்து ஈர துணியோடு வந்து ஒரு கொ ஒரு மரம் நட்டிருப்பாங்க, அதில் ரெண்டு கல் இருக்கும், அதை வச்சு கையெழுத்து கும்பிட்டும் போதெல்லாம் பத்து பதினாறு பிள்ளைங்க.
ம்.
இப்போ கோவில் கோலாக ஏறி ஏறி இறங்குறாங்க. பத்து வருஷம் ஆனாலும் குழந்தை இல்லை. அந்த தன்மை எப்படி மாறினுச்சு? சமூகத்தில் வளர்ந்த வளர்ந்தேன்னு வளர்ந்தாங்க. வளர்ந்துடும்போது சமூகத்திற்கு பாதுகாப்பாக இருக்குது. அது எங்கே போகுது? ஆக்ரோஷத்துக்குள்ளே போகுது. புதிய புதிய அணு ஆயுதங்கள். ஏன்னு கேட்டால் பெண்களே அந்த இயக்கிற நிலைக்கு போயிட்டாங்கல்ல.
ம்.
அப்போ தான் நாங்கள் ராசியில் ஆணில் பெண், பெண்ணில் ஆண் ஆனால் ராசியை பிரிக்கிறோன்னு சொல்லல. ராக்கெட்டை ஏவுகணையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க ஒரு பெண்ணுன்னா அவங்க பெண்ணா உருவந்தான், ஆண் நிலை.
ஆண்நிலை.
அதனால் பாதிக்கப்படுவது யார்? ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை. ஆக்ரோஷம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாலு அந்தகரணம் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் இருக்குது. அவங்க அன்பு என்ற போர்வைக்குள் உள்ளே வர தெரியாமல் வெளியில் இருந்தாங்கன்னா குளிரில் வாட தான் செய்வாங்க.
அஹ் நிறைய பேர் உங்களுடைய வாடிக்கையாளர் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்க சொன்ன மாதிரி ஒரு பத்தாண்டு குழந்தைகள் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த அம்மனை நீங்க வழிபடுங்க, இந்த அம்மனை பாராயணம் பண்ணா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்னு நீங்க நிறைய பேருக்கு சொல்லியிருப்பீங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க மாற்றமும் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அம்மன்களையும் அந்த வாடிக்கையாளர்கள் பத்தியும் பேசலாமா ஐயா?
கண்டிப்பாக. அதாவதுமா, யாராக இருந்தாலும் ஒரு குழந்தை என்பது, ஒரு பெண் என்பது ஒரு வீட்டில் வந்து வேற நட்டு அது கொடி போல் படர்ந்து போகும். அது படர்ந்து போய் அடுத்த வீட்டில் போய் அது படர்ந்து அங்கே தான் காய் காய்க்கும், அங்கே தான் பூ பூக்கும், அங்கே தான் அதை பராமரிப்பாங்க. இருந்தாலும் அது வேறு தான் நினச்சிட்டு இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க கட்டி கொடுத்தோன்னே அதை வேற ஆக்கிடுவாங்க. ஆனால் அது வேர் மேலே தான் ஞாபகம் இருக்கும். பெண் என்பவள் படரக்கூடியவள், அவளுடைய பந்த பாசங்களை படர வைப்பவள். அவளே படராத நிலையில் இருந்து விட்டால் செடியாக மாறிவிடுவாள். அப்போ திரும்பி வரும்போது அது எல்லாம் வாடி போகும். திரும்பி வரும்போது இங்கேயும் மதிப்பு இருக்காது, அங்கேயும் மதிப்பு இருக்காது. அதனால் பெண்கள் வந்து மிக மிக புனிதத்துவம் வாய்ந்தவர்கள். நாங்கள் அழகாக நாங்கள் முடிய வச்சு சொல்கிறோமே, இந்த பெண்ணு கட்டுக்கு அடங்கிறது, இது கட்டுக்கு அடங்காது.
ம்.
இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம்.
முடியாது.
அதே வீட்டுக்காரர் எங்கள் என்னுடைய நீதிமன்றத்தில் எப்படின்னு கேட்டால், ஒரு ஆண் ஜாதகம் அடங்காத வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்குன்னா அதை எப்படி அடக்கணும், பெண் ஜாதகம் அதுக்கு அடங்காத இருக்குன்னா அதை எப்படி அடக்கணும். அந்த தாய் ரூபத்தில் என்னை நான் மாற்றும் போது என் அம்மன் ஆனந்தவல்லி அம்மனுடைய அனுகிரகத்தில் அது அப்படியே அவங்களுக்கு போதிக்கும் பாருங்க. இப்போ நான் பாடிக்கிட்டு வந்தேன், பாதியில் நிறுத்திடுச்சு அது.
ம்.
ஏன்னு கேட்டால் அதில் வந்து ஆக்ரோஷமாக ஆயிடுச்சுன்னா அது பேச விடாது என்ன. அது அப்படி அப்படியே என்ன பண்ணாக்கா உள்ளுக்குள்ளே அப்படியே செரும ஆரம்பிக்கும்.
ம்.
அது சில பேர் வெளிக்காட்டுவாங்க, நான் வெளிக்காட்ட மாட்டேன், அப்படியே கட் பண்ணி விட்டுருவேன்.
ம்.
அப்படி தான் தெய்வீகம் என்பது. ஒரு பெண்ணை விட தெய்வம் வேறு என்னமா வேணும்? ஈன்றெடுத்து இந்த பூமிக்கு ஒரு குழந்தையாக தந்து அந்த குழந்தையில இவன் தான் ஆண், இவனால் தான் இந்த குழந்தை பிறந்துன்னு சொல்கிறவளும் அந்த பெண் தான். என்ன அதே நேரத்தில் கோவில் கோயிலாக தேடி இவனை விட்டுட்டு கோவில் கோயிலாக தேடி தெய்வங்களை நம்பிக்கிட்டு கையேந்தி நிற்கிறவளும் பெண் தான். ஆகையினால அந்த குணம்தான், அவங்களுடைய வம்சாவழியிலுடைய தான தர்மங்கள் தான் அங்கே பாதிக்கப்பட்டதனால்தான் பெண்களுக்கு இந்த நிலை வருகிறது. இந்த அவல நிலை வருவதை பார்க்கும்போது அவள் வந்து பத்திரகாளியாக மாறுவதும் அவள் சாந்த சொரூபிணியாக இருப்பதும் அந்த வாழை தெய்வம்னு சொல்லுவாங்க, ஒரு அந்த வாழை தெய்வமாக இருப்ப ஏ டு இசட் யாராக இருந்தாலும் வாழைகிட்ட நிற்கணும்.
ம். என்ன வேணாலும் நடக்கும்.
என்ன வேணும்னா வாழை தெய்வம் என்பது குழந்தை.
ம்.
நீ குழந்தையாக மாறும்போது நீ வாழை தெய்வமாக மாறுற, நீ ஆக்ரோஷமாகும்போது காளியாக மாறுற.
ம். காளியம்மா.
குடும்பம் நடத்துறது யார் தேவை? அந்த பக்குவம் தேவை.
வாழை.
இதுக்கு நம்மளுடைய பண்பாடுகள் என்ன செய்யணும்னா அந்த நயமுட உரை, நாணுவது சினம், இப்படியெல்லாம் சில நம்ம முன்னோர்களுடைய தம் வார்த்தைகள் இருக்குல்ல, அவங்கள ரொம்ப பக்குவப்படுத்தி வச்சுருக்கு.
ம். சினம்.
உங்களுடைய மூளையை சரியாக செயல்பட வைப்பது யார் தெரியுமா? நீ பின்பக்கம் பிட்யூட்டரி சுரப்பியில் வச்சிருக்க அந்த மலர்கள் தான். மலர்களுடைய வாசத்தில் பெண்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவங்க மலர்ந்த மலராகவே இருக்கணும் தான் பெண்களுக்கு நம்ம வந்து பூ வைக்கிறோம். பூச்சி ஊட்டிட்டு போயிருக்காங்க, பூ வச்சுட்டு போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் அந்த திலகத்தில், இதுக்கு முன்னாடி சிறு பிள்ளையாக இருக்கும், விளையாட்டு பிள்ளையாக இருக்கணும், அவளுக்கு பொட்டு வச்சு விடு. பொட்டு வச்சாச்சு, ஏய் அடுத்த வந்து பொட்டு வச்சுட்டு போயிட்டான் கம்முன்னு வரும், அங்கேயே கண்ட்ரோல் பண்ணுறாங்களா? அப்போ பெண்களுக்கு வந்து இயற்கை சுவாபங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சமூக ரீதியாக அவங்க அடுத்த சமூகத்தை உருவாக்குவதற்காக அங்கே பொட்டு வச்சு பூ வச்சு அழகு பார்த்து அவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தாயோட தன்மையை கொடுத்துட்றாங்க. அந்த தாய்நாட்டுக்கும் அந்த தாய்மொழிக்கும் பெருமை தேடுகின்ற அளவுக்கு அவங்கள பக்குவப்படுத்துகிறாங்க. அந்த தன்மையை நாங்கள் அந்த ஜோதிட கணிதத்தில் பார்க்கும்போது அவங்க date of birth, time of birth, place of பர்த்தை வாங்கி அதன் மூலமாக நான் ஏன் முறையில் கணக்கெடுத்து அதுக்கு ஒரு வீடியோ தயாரிப்பேன். வானமண்டலத்துக்கும் உனக்கும் அணுக்கள் எப்படி இருக்குது, வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அணுவாக தான் வராங்க.
அது வந்து நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்னு மாறி பல அணுக்கள் சேர்ந்து ஒரு செல்லாக மாறுது. பல செல்களாகி ஒரு உருவமாக மாறுது. அந்த உருவத்துக்குள்ளே இருக்க டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி அந்த தண்ணியின் அளவும் அந்த வெப்பத்தின் அளவும் அந்த பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தில் இந்த ஆன்மாவானது செயல்படுது. அந்த ஆன்மா செயல்படும் போது இவைகளில் பஞ்சபூதங்கள் அதிகப்படும் போது அதன் மூலமாக அதை இழுப்பதனால் ஆன்மா நின்று வேடிக்கை பார்க்கும். அது ஒரு ஒளி, ஆத்ம ஒளி. ஆத்மக்காரகன் சூரியன்வான். அவன் எந்த நிமிடத்தில் எந்த நேரத்தில் எந்த யாருடைய வம்சாவழியில் அவன் பிறக்கிறானோ அப்போ அவனுடைய ஆத்மகாரகன் சூரியன் எங்கே இருக்கிறான், இரவில் பிறந்திருக்கானா மாலையிலா காலையிலான்னு அதை பிடிச்சி அதுலேருந்து அந்த மையப்புள்ளியை எடுத்து அந்த மையப்புள்ளியிலேருந்து ஆத்மகாரகனுடைய செயல் என்ன, இந்த வீட்டில் தான் அந்த ஆத்மகாரகன் இருக்கும். இதே பாகையில் வேறொரு வீட்டில் வேலை செய்யும்.
ம்.
கொச்சாரப்படி கிரகங்கள் வருதுல்ல, இந்த ஆங்கிளில் அங்கே வரும்போதே இந்த வேலை செய்யும். நான் எதிர்பார்க்கல இது மாதிரி நடந்துச்சுன்னுவாங்க. இப்போ இன்றைக்கி இராணுவ தளவாடங்கள் வேலை செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சூரியன் சேர்ந்து வேலை செய்கிறது தான் இராணுவ தளவாடங்கள். என்ன நீர் கொந்தளிச்சு போது தண்ணி நாட்டில் புரண்டு வருதுன்னா அது என்ன, சுக்கிரனும் சந்திரனும். பெண் என்பவள் சுக்கிரன், சந்திரன், புதன், மூணு பேர். இளம் பெண்ணா ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபது வயசு இந்த படிப்பு, நடிப்பு, ஆட்டம் பாட்டம் இருக்கும்போது அவள் தங்கையாக மாறி புதனாக இருப்பாள். அதே நேரத்தில் திருமணம் ஆகுச்சுன்னா அவள் சுக்கிரனாக மாறி அவள் வந்து ஒரு குடும்ப பெண்ணாக இருப்பாள். அதற்கு பிறகு அவள் அம்மா ஆன ஒரு ஸ்தானத்தை வாங்கினோன்னே சந்திரனாக மாறி அங்கே தான் வளர்ப்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா, இவன் நல்ல சமூக ரீதியான தாயா இல்லை சமூகத்திற்கு எதிரான தாயான்றதை அந்த இடத்துல பிரிஞ்சிடும். அது அவங்கவுங்க சுற்றுப்புற சூழல், அவங்க குடும்ப சூழல், இதற்கு தக்கவாறு அது மாறுவதை தான் நாங்கள் ஜோதிட கணக்கின் மூலமாக நாங்கள் பிரித்து பிரித்து அவங்கவுங்களையும் மனோரீதியான பக்குவத்தில் வச்சிருப்பதனால் கோர்ட்டு கேஸுகளுக்கு போகாமலேயே இங்கேயே நீதிமன்றத்தை நாங்கள் சால்வ் பண்ணுற ஒரு வாய்ப்பை இறை நிலையில் இருக்கின்ற இந்த பிரபஞ்சமும் இதை பேசுகின்ற வாய்ப்பை இந்த ஆதன் டிவியும் இதை ரசித்து எனக்கு பல கேள்விகள் கேட்டு ஆதரவு தருகின்ற இந்த ஆதன் டிவி நேயர்களுக்கும் நான் மிகவும் நன்றியும் கடமைப்பட்டவனாக உங்கள் முன் நிற்கின்றேன்.
கண்டிப்பா ஐயா. கடைசியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க நிறைய ஸ்தலங்களுக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது எந்த கோவில்?
அம்மா, நான் எல்லா ஸ்தலத்தில் போய் திட்டு வாங்கிட்டு வந்தது தாம்மா மிச்சம்.
ஏன் ஐயா?
ஏன்னு கேட்டால் திருவண்ணாமலை போனேன். திருவண்ணாமலையில் போனோன்னே ஏன்னு கேட்டால் வாழ்க்கை வேண்டாம், என்னை விட்டுடு சாமி, இந்த குடும்ப வாழ்க்கையை வேண்டாம், விட்டுட்டு நான் போகிறேன். அங்கே போனேன். போயிட்டு அண்ணாமலையார் குகைன்னு இருக்குது. அங்கே எப்படின்னு கேட்டால் ஒரு சித்தர் அண்ணாமலையார் அங்கே தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் ருத்ராட்சி மட்டும்தான் கிடக்கும், திருநூறு தான் கிடக்கும். அவர் அங்கே மாயையாக மறந்து விட்டார். மூன்றரை மணிக்கு அந்த குகைக்குள்ளே உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது மனிதர்கள் பேசுவது வேறு, அசரீர் வாக்குன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த அசரீர் வாக்கு பிரகாரம் எல்லோரும் இங்கே வந்துட்டா நான் அங்கே யாரா பார்க்குறதுனாங்க.
ம்.
அன்னைக்கு வெக்கப்பட்டு ஓடியாந்த நான் தான். அண்ணாமலை திருவண்ணாமலைக்கு நான் போகலை. அப்படியே போனாலும் கோவிலுக்குள்ளே எல்லாம் போக மாட்டேன், உழுந்துடிச்சு ஓடியாந்துருவேன். வெக்கப்பட வச்சார். தெய்வீகம் என்பது இந்த ஆன்மீகத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டால், உணராதவனை கடைசி வரையும் உணர விடாது.
ம்.
உணர்ந்து விட்டால் அவனே அவன் உணரும் வரை அவன் பக்குவப்படுத்திட்டு தான் விடும்.
ஆ. விடாது.
அப்படி தான் அது. அந்த ஏதுன்னா யார? ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலையில் உள்ள பாட்டி. ஆகையினால விநாயகருக்கு குட்டை போட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதில் இன்னொரு பாடலோடு நான் இந்த இதை சொல்கிறேன். விநாயகருக்கு பாடல். காய நாண தருமகா காமரூபமில்லாதகா காதலா என காருகா காருகாரு விநாயகா. அஷ்டமாசித்தின்னு பேர். இதை மீண்டும் மீண்டும் படித்தாங்கன்னா அவங்க ஆன்மா இந்த பிரபஞ்சத்தில் இருந்து அணுக்களை உள்ளெடுக்கும்போது நவக்கோள்களும் வேலை செய்யாது. காயம் என்பது உடம்பு. காய நாண தர்மகா, அது நாணும் அளவுக்கு தர்மத்தை செய்யணும். காய நாண தர்மகா. இந்த இடத்துல ஒருத்தர் நான் சொல்லி ஆகணும். பாலான்னு ஒருத்தர் இருக்கார்ல, மூளைக்கு மூளை, எங்கே அவருக்கு என்ன வருது ஏது வருது அதெல்லாம் தெரியாது.
ம்.
அந்த கால் சட்டை மேல் சட்டை என்ன போட்டுட்டு போகிறதெல்லாம் தெரியாது. போவார், முடிப்பார், வந்துக்கிட்டே இருப்பார். மறைந்திருந்து சமூகத்தில் அதில் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார், கர்ணன் என்ன சொல்லுவாங்க, அது மாதிரி தகும் இந்த இடத்துல. ஏன்னா சூரியனோட பவர் தான் அந்த பவர். அது அந்த சூரிய பவரில் அவர் செயல்படும்பொழுது தோய்வு விழுந்து எனக்கு வழியே இல்லைன்னும் போது இவர் போய் நின்றுட்டு வெளில வர்றார்.
ம்.
அது ஒரு இயற்கையோடைய கொடை.
ம்.
இது மாதிரி பல பேர் வராங்க, இனிமேல் வருவாங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு வேணாம், எதுவும் வேணாம், ஆளை விட்டுருப்பா. நான் ஏன்னு கேட்டால் பல விஷயங்களில் அவங்க அவதிப்பட்டதுனால் இந்த சூழ்நிலை வர்றதுனால நீங்கள் வந்து இந்த திருவண்ணாமலையார்ட்ட நான் பட்ட அவஸ்தையும், எந்த கோவிலுக்கு போனாலும் சரி அங்கே பள்ளியோடைய சொல் வரும், இல்லை அசரீர் வாக்கு மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி புட்லூர் அம்மன் கோவில், அந்த புட்லூர் அம்மன் கோவிலில் என் மனைவி என்னை திட்டிட்டு கோவப்பட்டுட்டு என்கிட்ட குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் எண்ணெய் வாங்கி தரலன்னு சொல்லிட்டு நான் சொன்னது செக்கு எண்ணெய் நல்ல எண்ணெய் வாங்கிட்டு போவோமான்னு கேட்டேன்.
ம். ம்.
அந்த கோபத்துலேயே அங்கே போனோம், நான் மயக்கடிச்சு கீழே விழுந்து எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்குறாங்க. அதுக்கு பிறகு எல்லோரும் தண்ணியை தெளித்து உள்ளே போய் அப்புறம் குங்குமம்லாம் தேய்ச்சிட்டு வந்தாங்க. வந்த பிறகு தான் அவங்க அவங்கக்குள்ளே இருக்க ஆற்றலை உணர்ந்தாங்க. அது மாதிரி யாராக இருந்தாலும் அம்மன் என்பது ஒரு சக்தி வாய்ந்த பெண். உங்குள்ளே இருக்கிறது நீ உருவமாக இருந்தால் பெண், உனக்குள்ளே இருக்கிறது அம்மன். ஆகையினால் எல்லா தெய்வங்களும் அம்மன் ரூபத்தில் பெண்களாக, இந்த பெண் தெய்வமாக பூமாதேவியாக இருந்து செயல்படுவதனால் எனக்கு இந்த பிரபஞ்சமே ஒரு பெண் தெய்வம்தான். எல்லாமே எனக்கு உதவி செய்யுது. நான் யாரை பிரித்து சொல்ல முடியும்?
கண்டிப்பா ஐயா, நிறைய அழகான விஷயங்களை ரொம்ப சூப்பரா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல்கள் அனுப்பப்படும்.